Makkale, மணி 12:06 ஆகுது. இப்போ தான் என்னோட ஒர்க் முடிஞ்சிச்சு. ஸோ நாளைக்கு செஷன் எடுக்கிறது ப்ளஸ் நம்ம ஒரு பிளானர் பயங்கரமாக போட்டு வச்சுருக்கோம். அதற்கான கண்டென்ட் எடுக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 மணி மேலே ஆயிடுச்சு. செம்மையாக தூக்கம் வருது. உள்ளே வேறு நம்மளோட ஃபேக்கல்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா லைட்டை போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? பூபதி சார், விஜய், மணி 12 ஆகுது, இன்னும் தூங்காமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம் சார், மணி 12:07 ஆயிடுச்சு. டைம் போனதே தெரியல சார். திங்கக்கிழமையிலேருந்து ஸ்பெஷல் செஷன் வேறு நம்ம சொல்லியிருக்கீங்கல்ல. ஸோ நம்ம குரூப் 4க்காக 30 டேஸ் பிளானு, அதுக்காக Tamil கொஷினை வந்து பயங்கரமாக ரெடி பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஓகே விஜய் சார், நீங்கள் என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார், சயின்ஸ்னாலே எல்லாருக்கும் ரொம்ப படிக்க மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம செஷனுக்காக இம்பார்ட்டன்ட் சயின்ஸ் கொஷின் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இதை மட்டும் பார்த்தாலே போதும், கண்டிப்பாக இந்த கொஷின் ரிப்ளிகேட் ஆகும்.
மக்களே, ஸோ ஜூன் 2ஆம் தேதியிலேருந்து நம்மளோட டீமில் ஓகே குரூப் 4க்கு பார்த்தீங்கன்னா 30 டேஸ்க்கான ஒரு பிளானர் அப்படின்றத நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட குரூப் 4ல் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே நம்ம அடுத்து வரக்கூடிய 30 நாட்களில் எடுக்கின்ற கேள்விகளை தான் கண்டிப்பாக கேட்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு தான் பார்த்தீங்கன்னா இந்த டைம்லேயே நாங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதற்கான செஷன் தான் பார்த்தீங்கன்னா மண்டேலேருந்து போக போகுது. ஸோ மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். எல்லா டாப்பிக்குமே பார்த்தீங்கன்னா 30 டேஸில் நம்ம கவர் பண்ண போகிறோம். நம்மளோட யூடியூப்பில் காத்திருங்கள்.